ஹாய், இன்றைக்கி வந்து தங்கமாக சேமிக்கிறது நல்லதா இல்லாட்டி பணமாக சேமிக்கிறது நல்லதா அப்படிங்கிற பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பணமாக சேமிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து லிக்விடிட்டி வந்து அதிகம் இல்லையா? எப்போ வேணாலும் நீங்கள் வந்து என்ன வேணாலும் உங்களுக்கு தேவையில்லாத வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ உங்கள் கையில் ஒரு ஆயிரரூவா இருக்குது அப்படின்னா அது வந்து எப்போவுமே வந்து அது ஆயிரரூவாய் தான் இருக்கும் இல்லையா? நீங்கள் வந்து எதுலையுமே இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து இன்ஃப்ளேஷன் பீட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்ஃப்ளேஷன்னா வந்து பணவீக்கம். பணவீக்கத்தை வந்து நம்ம வந்து காசாகவே வச்சுட்டு இருந்தால் நம்ம நம்ம நம்மளால் வந்து பணவீக்கத்தை வந்து டாலரேட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் கையில் வந்து ஒரு ஆயிரரூவா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ஆயிரரூவாய்க்கு நீங்கள் வந்து பொருள் வாங்கிட்டீங்க. இதே ஆயிரரூவா வந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த பொருளுக்கு வந்து கண்டிப்பாக ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா ஆயிருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து க்ரோத் வந்து நல்லதாக பார்க்க முடியாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தங்க சேமிப்பு. தங்கமாக சேமிக்கிறீங்க அப்படின்னா லாங் டேர்மில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். மேக்கிங் சார்ஜு, வேஸ்டேஜ் இதெல்லாம் இல்லாமல் வாங்கினீங்கன்னா. நெக்ஸ்ட் வந்து காயின்ஸாகவோ நாணயமாகவோ வாங்கி பாராகவும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அதுலேயுமே உங்களுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் கம்மி, அதுலேயுமே உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லோனாவோ இல்லாட்டி எமர்ஜென்சிக்கு வந்து நீங்கள் விற்று அது வந்து காசாக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து மதிப்பு இருக்கும். ஓகே, இன்டர்நேஷ்னல் டிமாண்ட் வந்து இதுக்கு வந்து அதிகம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் எது சேமிப்பீங்க அப்படிங்கிறது வந்து காமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. எல்லோரும் என்னோடய வீடியோ வந்து பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.